வணக்கம் Tech Supporters நண்பர்களே, இன்றைக்கி இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ காப்பீடு அட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது, நம்ம மருத்துவ காப்பீட்டு அட்டையில் நம்ம எவ்வளோ அமௌண்ட் வந்து பயன்படுத்திருக்கோம். இப்போ அஞ்சு லட்ச ரூபா ஸ்கீமுக்கு வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து கவர்மெண்ட்லேருந்து காப்பீட்டு அட்டை கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும். அந்த அஞ்சு லட்ச ரூபா காப்பீட்டு தொகையில் எவ்வளோ வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம், என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நாம் அது காப்பீட்டு திட்டத்தில் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். இது தெரியாதவங்க நான் சொல்கிற ஸ்டெப்ஸ் மூலியமாக பார்த்துட்டு நீங்கள் அப்படி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா அந்த கார்டு நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த கார்டு இருக்கிறது நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம ஒரு டைம் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, நீங்கள் அது என்ன பண்ணுறீங்கன்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட் உங்களுக்கு லிங்க் கொடுத்துட்றேன். C M dot C H I S T N dot com அப்படிங்கிறது அந்த வெப்சைட்டு. அதாவது Chief Minister Comprehensive Health Insurance Scheme கொடுத்துருப்பாங்க. முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம் இது. இது வந்து நம்ம ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா
அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா enrolment form, enrolment dashboard, search benefits detail எல்லாம் கொடுத்துருப்பாங்க. கெட் your health ஹிஸ்ட்ரின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே உங்களுடைய சர்ச் பெனிஃபிஷரி டீட்டெயில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த உங்களுடைய மொபைல் நம்பர் மட்டும் இருந்தால் போதும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கார்டில் இணைச்சிருக்கக்கூடிய உங்கள் மொபைல் நம்பர் மட்டுமே இருந்தாலும் போதும், நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ரேஷன் கார்டு நம்பர் இருந்தால் எடுத்துக்கலாம், யூஆர்என் நம்பர் இருந்தால் எடுத்துக்கலாம், அது மேலாக ஃபீமேலாக பெனிஃபிஷரி நேமு இதெல்லாம் கொடுத்து ஏதாவது ஒன்று கொடுத்தா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் எது கொடுத்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரும்னா U R N, ration card, mobile number இது மூணும் கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நான் அதுக்காக என்னுடைய மொபைல் நம்பர், நான் இணைச்சிருக்கிற என்னுடைய மொபைல் நம்பருக்கு கொடுத்து சர்ச் கொடுக்குறேன். இப்போ நான் சர்ச் கொடுக்குறேன் பாருங்கள். சர்ச் கொடுத்தோடனே என்னுடைய பாலிசி நம்பர் வந்துருச்சு, ரேஷன் கார்டு நம்பர் வந்துருச்சு, என்னுடைய நேம் வந்துருச்சு, என்னுடைய ஏஜ், அப்புறம் வந்துட்டு என்ரோல்மெண்ட் டேட், எந்த டேட்டில் வந்து நான் என்ரோல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற டேட் முதல் கொண்டு இதில் வந்துருச்சு. இப்போ வந்து ரேஷன் கார்டு நம்பர் இருக்கு இல்லைங்க, அதை நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணுறது மூலிமா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய அந்த யூஆர்என் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன். இந்த யூஆர்என் நம்பர் தான் நமக்கு அங்கே வந்து காப்பீடு திட்டத்தோட அட்டையில் மேலே இருக்கிற நம்பரு, ஓகேங்களா. இந்த U R N number, ration card number right சைடில் வந்துடும். இப்போ யூஆர்என் நம்பர் இருக்குது. இந்த இடத்துல வந்து card holder, ration card name, அவங்க எந்த ஊர், எவ்வளோ அதாவது பாலிசி சம் அஷ்யூர்டு வந்து ஃபைவ் லேக் வந்து எனக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இயரில் என்ன அமௌண்ட் ஃபுல்லாக இருக்குன்னா எதுவும் கிளைம் பண்ணல அப்படின்னு அர்த்தம். இல்லை ஏற்கனவே நான் கிளைம் பண்ணியிருந்தேன்னா அது ஒரு வருஷத்துக்கு தான் இது ரினியூவல் ஆகும். ஃபைவ் லேக் நான் யூஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சிக்ஸ் மந்த்து ஒன் இயர்க்கு அப்புறம் மறுபடியும் ரினியூவல் ஆகி ஃபைவ் லேக் வரும். ஃபைவ் லேக் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். திடீர்னு ஃபைவ் லேக்கில் வந்து ஒரு த்ரீ லேக் வந்து யூஸ் பண்ணிட்டேன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து ஃபைவ் லேக்காக வந்து கன்வெர்ட் ஆயிரும், மறுபடியும் பழையபடி ஃபைவ் லேக்காக வந்துடும். இப்போது ஃபைவ் லேக் வந்து இருக்குது. இதில் இந்த வருஷம் நான் எதுவுமே யூஸ் பண்ணல. சரி ஓகே, இதுக்கு முன்னாடி ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறது இதில் பார்த்துக்கலாம். இப்போது இதை வந்து ரெண்டாவது மார்க் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மூணு டைம் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு டைம் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு டைம், ஒரு டைம் டெனீட் ஆகிருக்கு, ஒரு ஒரு டைம் வந்து need need more information reject பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன்னால கரெக்டான இன்ஃபர்மேஷன் வேணும்னு, இன்னொன்று வந்து கண்டினியூஸாக பண்ணியிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த் கேப்பு விடாமல் கண்டினியூஸாக ரெண்டு க்ளைம் போட்டதுனால எனக்கு வரல. ஓகேங்களா? க்ளைம் ஆனது ஒன்றே ஒன்று தான் ஆயிருக்கு. அந்த டேட்டும் இதில் மென்ஷன் ஆகி வந்துடும். சரி, ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ என்னென்னா நீங்கள் இ கார்டு, அதோடைய நம்மளுடைய அந்த ஹெல்த் கார்டு இருக்குல்ல, அந்த ஹெல்த் கார்டு நம்ம வியூ பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ரைட் சைடில் ஜென்ரேட் இ கார்டுன்னு ஒரு ரைட் சைடில் கார்னரில் இருக்குது பாருங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய கார்டு இருக்குங்க, இதே மாதிரி தான் கார்டு இருக்கும். இந்த கார்டு தான் உங்களுக்கும் நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.